Hey my families, welcome back to our channel. என் ரகசிய மிருதா எபிசோட் சிக்ஸ். இதுக்கு முன்னாடி இருக்கிற எபிசோட்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலாட்டி பிளேலிஸ்ட்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம எபிசோட் சிக்ஸ்குள்ள போயிடலாம். சிக்ஸோட ஸ்டார்டிங்லேயும் நம்ம ஹென்னை தான் காமிக்கிறாங்க. அவன் வந்து நல்லா படுத்துட்டு இருக்கா. அப்ப நம்ம சேகி வந்து அவனை கடிச்சு அவனோட ரத்தத்தை எல்லாம் குடிக்கிற மாதிரி அவனுக்கு வந்து கனவு வருது. பையன் டக்குன்ட்டு எந்திரிச்சு உட்காந்து கழுத்து எல்லாத்தையுமே தொட்டு தொட்டு பார்த்துருக்கான், நிஜமா கனவா அப்படிங்கிற மாதிரி. இவனும் கழுத்து எல்லாத்தையுமே தொட்டு பார்த்துட்டு கனவுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவன் வந்து நம்ம சேகியை பாக்குறதுக்காண்டி வரான். சேகி ரூம் வந்து பூட்டிருக்கு. இவன் தட்டி தட்டி பார்த்துட்டு இருக்கான், டேய் தூங்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி தட்டி தட்டி பார்த்துட்டு இருக்கான். அவன் வந்து டோரே ஓப்பன் பண்ணவே இல்லை. இவன் இருந்துட்டு டே உனக்கு தான் ராத்திரி தூக்கம் வரான்னு சொன்னாலே இப்ப என்னடா நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்க. அப்ப அந்த டைனிங் ஹால்ல இருந்து மொபைல் ரிங் ஆகிற சவுண்ட் கேக்குது. இவனும் ஓடி போய் பார்த்தா லியோக்கி அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு தான் கால் பண்ணிருக்கு. நம்ம சேகியோட சிஸ்டரா என்னன்னு தெரியல. நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோட்ல ஒரு பொண்ணை பார்த்தோம்ல, அந்த பொண்ணு தான் கால் பண்ணிருக்கு. அந்த பொண்ணு கால் பண்ண இவனும் அட்டன் பண்ணிட்டான். அட்டன் பண்ண அந்த பொண்ணும் இருந்துட்டு நம்ம சேகி தான் அட்டன் பண்ணிருக்குன்னு நினைச்சு நம்ம சேகிட்ட சொல்ற மாதிரி டே மாத்திரை இதெல்லாமே சாப்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்க. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம சேகியும் வந்துடுறான். சேகி வந்து இதை பார்த்துட்டு டக்குன்ட்டு நம்ம ஹன் கையில இருக்கிற மொபைலை புடுங்கிறான், என்னடா பண்ற அப்படிங்கிற மாதிரி. அவனும் இருந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப நேரமா ரிங் அடிச்சுட்டே இருந்துச்சு, நான் நீ தூங்கிட்டேன்னு நினைச்சேன், அதனாலதான் ஆஃப் பண்றதுக்கு ட்ரை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம சேகிக்கு வந்து கொஞ்சம் கோவம் வந்துருது. சேகி இருந்துட்டு நீ எப்பயுமே இப்படிதான் பண்ணிட்டு இருப்பியா, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல என்னோட பொருள் எதையுமே தொடாதன்ட்டு, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, லிமிட்டை கிராஸ் பண்ற அப்படிங்கிற மாதிரி இவன் திட்டிட்டு அங்க இருந்து போறான். அப்ப இவனுக்கு கோவம் வந்துட்டு இவன் அவனை பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறான். லிமிட்டை கிராஸ் பண்ணது நான் கிடையாது, முதல்ல நீ தான், இன்னைக்கு எதுக்கு நீ என்னை தேடி வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு நான் தான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல எனக்கு தூக்கம் வராதுன்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் இருந்துட்டு ஓ அவ்வளோதானா, வேற எந்த ஒரு ரீசனும் இல்லையா, நீ இருக்கல உங்ககிட்ட நிறைய சீக்ரெட் இருக்கு, அதுவும் ப்ரைவஸாக இருக்கு, ஏன் உன்னோட அந்த ப்ரைவசியான விஷயம் என்ன அவ்வளோ பெருசா, அப்படி இல்லாட்டி நீ என்னை நம்பவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட கேட்க அவன் இருந்துட்டு இல்லை நான் அப்படி சொல்ல வரல அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு இவனுக்கு ரொம்ப கோவம் வருது. இவன் இருந்துட்டு நம்ம க்ளோஸ் ஆகிட்டோம்னு நினச்சோம், ஆனால் இப்போதான் புரியுது நான் நினச்ச மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் அவனை இடிச்சு தள்ளிட்டு அவன் பாட்டுக்கு அங்கேருந்து போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தான் நம்ம சேகிக்கு புரியுது, ஓ நம்ம கொஞ்சம் ஓவராக பேசிட்டோம் போல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. இங்கே இவ்வளோ நேரம் நடந்த கூத்து எல்லாத்தையுமேவும் மேலே நாலாவது வேம்பயர் ஹாயாக உட்காந்து சேர் போட்டு பார்த்துட்டு இருக்கா இங்கே நடந்த கூத்து எல்லாத்தையுமேவும். அப்புறம் நம்ம சேகிக்கு தான் தூக்கமே வராது இல்லையா, அதனால பையன் விடிய காலையிலே எழுந்திரிச்சு ஜாக்கிங் இதெல்லாமே போயிட்டு இருக்கான். போயிட்டு ரொம்ப டயர்டாக இருக்குன்ட்டு தண்ணி இதெல்லாமே குடிச்சிட்டு இருக்கேன். நாலாவது வேம்பயர் பூன்ட்டு வந்து பயப்பட பையன் பயந்துட்டான். பிசாசு பிசாசு மாதிரி வந்து பயப்படுத்தாளா, நான் இங்கே இருக்கேன்ட்டு உனக்கு எப்படிடா தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு ரொட்டினா நீ போகிற இடம் தானே, அது எப்படிடா எனக்கு தெரியாமல் இருக்கும், சரி அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கே நீ ஒரு மாதிரி இருக்க அப்செட்டாக இருக்க என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் அவனுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் அவன் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கான். நாலாவது வேம்பயரும் பின்னாடியே துரத்திக்கிட்டே போயிட்டு இருக்கான்டா, எதா இருந்தாலும் சொல்கிறா பரவாயில்ல, நீ இப்படி அமைதியாக இருக்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்குடா, என்னாச்சுடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு எனக்கு மூடு சரியில்லை போதுமா, நானும் நைட்டெல்லாம் விடிய விடிய உட்காந்து புக்ஸ் எல்லாம் படித்தேன், இருந்தாலும் என்னோட மூடு சரியாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல நாலாவது வேம்பயரும் இருந்துட்டு ஏன் என்னாச்சு, எதனால உனக்கு மூடு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனும் இருந்துட்டு அது தெரிஞ்சா நான் ஏன்டா இப்படி இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கான். அப்போ நாலாவது வேம்பயர் இருந்துட்டு நம்ம சேகிக்கிட்ட எனக்கு தெரியும் உன்னோட மூடு சரியில்லாததுக்கு காரணம் ஹன் தானே, நீ அவன் கூட சண்டை போட்டதா நான் நேற்று பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி நாலாவது வேம்பயர் சொல்ல இவ இருந்துட்டு இங்கே பாரு நாங்கள் ஒன்றும் சண்டை போடல அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் இருந்துட்டு சரி சரி ஓகே நீங்கள் ஒன்றும் சண்டை போடலை, சரி ஏன் நம்ம ரெண்டு பேரும் ஒரு ட்ரிப்புக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் இருந்துட்டு முடியாது எனக்கு மூடு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நாலாவது வேம்பயர் இருந்தாலும் அவனை விட மாட்டேங்கிறான். எனக்கு தாண்டா மூடு சரியில்லை வாடா எங்கேயாவது போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் கேட்காம அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். நம்ம நாலாவது வேம்பயர் இருந்துட்டு ஏன்டா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, வாடா எங்கேயாவது போகலாம், ரொம்ப கடுப்பாக இருக்குடா வாடா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு சரி சரி ஓகே நம்ம பீச்சை பார்க்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். பீச் எதுக்காண்டி போகிறான்ட்டு உங்களுக்கு தெரியுமா? நம்ம ஹன் கூட சொல்லியிருப்பா இல்லையா, உனக்கு வேற ஏதாவது ஆசை இருக்கான்னு கேட்காம இருந்துட்டு எனக்கு கடலை பார்க்கணும்னு சொல்லியிருப்பா இல்லையா. ஸோ அவனோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி இவன் இப்போ எல்லாரையுமே கடலை பார்க்கறதுக்காண்டி கூப்பிட்டுட்டு போகிறான். அப்புறம் ட்ரிப்புக்கு எல்லாருமே ரெடி ஆச்சு. நம்ம நாலாவது வேம்பயருக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. நாலாவது வேம்பயர் இருந்துட்டு நம்ம சேகிக்கிட்ட இப்போ ஏன்டா இப்படி எல்லாரையுமே கூட்டிகிட்டு வர அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனும் இருந்துட்டு அப்புறம் நம்ம ரெண்டு பேர் மட்டும் போனால் நல்லாவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்க நாலாவது வேம்பயர் இருந்துட்டு இப்போ அதில் என்னடா தப்பு இருக்குது, நம்ம ரெண்டு பேர் மட்டும் போகலாம் இல்லடா அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. இப்படி ஒரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்க அந்த பக்கம் ரெண்டாவது மூணாவது வேம்பயரை காமிக்கிறாங்க. இந்த ரெண்டு வேம்பயரும் ஒரு வழியாக நம்ம வந்து ஹன் கூட ஒரே ரூமை வந்து ஷேர் பண்ண போகிறோம், ரொம்ப நாள் ஆசை வந்து நிறைவேறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம ஹன்னோட பிளட்டை குடிக்கணுன்ட்டு ரொம்ப ஆசை இல்லையா, அதுவும் மூணாவது வேம்பயருக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அந்த ஹியூமனோட பிளட்டு வந்து எப்படி இருக்கும் டேஸ்ட் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆசை. அதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்க நம்ம ரெண்டாவது வேம்பயர் நம்ம மூணாவது வேம்பயரை கூப்பிட்டு I am sorry அன்னைக்கு நடந்ததுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல மூணாவது வேம்பயர் இருந்துட்டு இப்போ எதுக்கு நீ திடீர்னுட்டு சாரி கேட்டுட்டு இருக்க, வா உள்ளே போகலாம் காருக்குள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட இவனும் இருந்துட்டு நம்ம மூணாவது வேம்பயர்கிட்ட உனக்கு செய்யணுன்ட்டு ஆசை இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனுக்கு ஒரு மாதிரி வெக்க வெக்கமாக வருது நம்ம மூணாவது வேம்பயருக்கு. அவனும் ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டேவோ நம்ம ரெண்டாவது வேம்பயர்கிட்ட சரி ஓகே நம்ம இதை பற்றி ஃப்யூச்சரில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து போகிறான். இவன் சொன்னதை கேட்டுட்டு நம்ம ரெண்டாவது வேம்பயருக்கு ஒரு மாதிரி வெக்கமாக வருது, அவனும் வெக்கப்பட்டுட்டே இருக்கான். அப்புறம் அஞ்சு பேரும் காரில் ஏறி அந்த ட்ரிப்பை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அஞ்சு பேரும் வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. நம்ம ஹன்னுக்கெல்லாம் கடலை நேரில் பார்த்ததுல ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா அவன் அவனோட லைஃப்பில் இது நாள் வரைக்கும் கடலை நேர்லேயே பார்த்ததில்லன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தான். இப்போ கடலை கண் முன்னாடி பார்த்ததுல அவனுக்கு ரொம்பவே ஹாப்பி. இவன் வந்து ஹாப்பியாக இருக்கா, அதை வந்து பின்னாடி இருந்து நம்ம சேகியும் பார்த்து அவனுக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. இவன் பார்க்குறத நாலாவது வேம்பயரும் பார்த்துட்டு தான் இருக்கான். இப்படி ஒரு மாதிரி ட்ரையாங்கல் லவ் மாதிரி போயிட்டுருக்கு. நம்ம நாலாவது வேம்பயருக்கு நம்ம ஹன் மேலாம் க்ரஷ் இல்லை போல், நம்ம சேகி மேலே தான் க்ரஷ் இருக்குன்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சேகி வந்து ஹன்னு ஒரு மாதிரி பார்க்குறத அவன் பார்த்துட்டு அவனுக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. அப்புறம் எல்லாருமே அந்த கடல் தண்ணியில் ரொம்ப ஜாலியாக ஆட்டம் போட்டுட்ருக்காங்க. ஆட்டம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஹன் வந்து அந்த மண்ணில் வந்து பேர் எழுதுவாங்களே அந்த மாதிரி எழுதிட்டு இருக்க அந்த இடத்துக்கு சேகி வரா. சேகி வரதை ஹன் நோட் பண்ணுறான். இருந்தாலும் கண்டுக்காம அவன் பாட்டுக்கு எழுதிக்கிட்டு தான் இருக்கான். நம்ம சேகி வந்து ஹன் பக்கத்தில் வந்து இப்போ உன்னோட மூடு வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு ம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு அன்னைக்கு நான் கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டேன், I'm sorry அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் அவனை ஒரு மாதிரி பார்க்குறான். அப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹன் இருந்துட்டு சேகிக்கிட்ட எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் இருந்துட்டு எது அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு இந்த மாதிரி கடலை பார்க்குறது எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம சேகி இருந்துட்டு எனக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கடலை பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதை வந்து கண் நம்ப மாட்டேங்கிறா. என்ன எப்படி சொல்கிற, நான்லாம் நம்ப மாட்டேன், உன்ன மாதிரி ஒரு ஆள் எல்லாமே எல்லாமே பார்த்து தானே வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே தான் பேசிகிட்டு இருக்காங்கப்பா. அதுக்கப்புறம் அவங்க என்ன பேசினாங்க எது பேசினாங்கலாம் டீட்டெயிலெல்லாம் காமிக்கலை. அப்படியே அவங்களுக்குள்ளே இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் ஜாலியாக மண்ணெல்லாம் தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் கடலில் நல்லா ஆட்டம் போட்டுட்டு ரூமுக்கு வந்தால் ரூம் வந்து ஒரே ஒரு ரூம் மட்டும் தான் இவங்களுக்கு புக் ஆயிருக்கு. ரெண்டாவது வேம்பயர் மூணு ரூம் புக் பண்ணேன்ட்டு சொன்னா, ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஒரே ஒரு ரூம் தான் புக் ஆயிருக்கா. இதை பார்த்தா மூணாவது வேம்பயருக்கு பயங்கர கடுப்பாயிட்டு அவன் கழுத்தை பிடிச்சி நெருக்க ஆரம்பிக்கிறான். ஏன்டா இப்படி பண்ண, நீ வேணும்ட்டே தானே பண்ண, ஒரே ஒரு ரூம் தான் புக் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் டென்ஷனில் அவனை பிடிச்சி சத்தம் போட நம்ம சேகி தான் இருந்துட்டு சரி சரி விடு, இப்படி ட்ரிப்புக்கு வரும்போது எல்லாருமே ஒன்றா தங்கினா அது கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக நம்ம சேகி வந்து எல்லாரையுமே சமாதானப்படுத்திட்டு வெளியே உட்காந்து பிபிகோ சாப்பிட்லான்ட்டு பார்த்தா அந்த ஃபயர் இது வந்து ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. நம்ம சேகி தான் பார்த்துட்டு இருக்கான். இதை பார்த்தா நம்ம ரெண்டாவது பேர் இருந்துட்டு இன்னைக்கு நம்மளால பிபிக்கு சாப்பிட முடியாது போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி அவன் பாக்கெட்ல இருந்து பிளட் எடுக்க மூணாவது பேர் இருந்துட்டு என்னடா பண்ணி தொலைகிற, மறைச்சு வைடா அப்படிங்கிற மாதிரி அவன் கையை அப்படியே மறைச்சு வச்சுக்கிறான். மறைச்சு வச்சுக்கிட்டு மற்றவங்க கிட்ட இன்னைக்கு ஏன் நம்ம சாப்பிடாம இருக்கக்கூடாது, சாப்பிடாம இருந்தா வயிறுலாம் கொஞ்சம் க்ளீன் ஆகும்ல, இன்னைக்கு ஸ்கிப் பண்ணிடலாமே டின்னரை அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு நம்ம கண்ணு இருந்துட்டு ஆனால் எனக்கு மீட் சாப்பிடணும் போல இருக்கே அப்படின்ட்டு சொல்ல இதை வந்து நம்ம சேகி பார்த்துட்டு வேக வேகமாக அந்த ஃபயர் இதை வந்து ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. இதை பார்த்தா நம்ம கண்ணு இருந்துட்டு டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, அது ஒர்க் ஆகுதா இல்லையா, இல்லாட்டி உடஞ்சி போயிடுச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்திரிச்சு போய் அதை வாங்கி அந்த ஃபயர் இதெல்லாமே ஆன் பண்ணிட்டு இருக்கா. அது வந்து ஒர்க் ஆயிடுச்சு. இதை பார்த்தா ரெண்டாவது மூணாவது பேர் இருந்துட்டு டேய் நீ சூப்பர்டா அமேசிங்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நம்ம சேகி இருந்துட்டு என்ன பண்றா, நம்ம கண்ணுக்கு வந்து குளிருன்ட்டு சொல்லிட்டு அவன் போட்டிருக்கிற அந்த ஜர்க்கினை எடுத்து இவனுக்கு போட்டு விட இவன் இருந்துட்டு ஏய் நான் நல்லா தாண்டா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல சேகி இருந்துட்டு பரவாயில்ல பரவாயில்ல போட்டுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இது எல்லாத்தையுமே நாலாவது பேர் உட்காந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, என்ன பண்றது. அப்புறம் எல்லாருமே சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு ஒரே ரூம் தானே தூங்குறதாண்டி அதனால எல்லாருமே தூங்கிட்டு இருக்க நம்ம நாலாவது பேருக்கு மட்டும் தூக்கமே வரல போல. அவன் நம்ம கண் கூட உட்காந்து பேசின எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு இருக்கான். தூங்க வர்றதுக்கு முன்னாடி நம்ம கண்ணை இருந்துட்டு நம்ம நாலாவது பேர்கிட்ட நான் கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு, இங்கே வந்ததுக்கப்புறம் இப்படியெல்லாம் மாறும்ன்ட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கண் வந்து நாலாவது பேர்கிட்ட சொல்ல அவனும் இருந்துட்டு எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்பவே ஹாப்பி, நான் உங்களை எப்பயுமே மறக்கவே மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் எனக்கு சேகியே ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இவ ஒரு மாதிரி அவனை பார்க்க நம்ம கண்ணுக்கும் தெரியும் போல நம்ம நாலாவது வேம்பையருக்கு சேகியை ரொம்ப பிடிக்கும்ட்டு. அதனால கண்ணு இருந்துட்டு சொல்கிறான், உங்களுக்கு அகேன்ஸ்டாக நான் இருக்கேன், ஆனாலும் நீங்கள் ரொம்ப கூலாக இருக்கீங்க, எனக்கு தெரியல உங்களுக்கு ஆப்பனண்ட்டாக என்னால் இருக்க முடியுமான்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஹன் வந்து நாலாவது வேம்பயர்கிட்ட சொல்ல நாலாவது வேம்பயருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அவன் இருந்துட்டு இப்போ இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனும் இருந்துட்டு எனக்கு இதெல்லாமே உங்ககிட்ட சொல்லணும் போல இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். இது எல்லாத்தையுமேவும் இப்போ அவன் படுத்துக்கிட்டேவும் நினச்சி பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதனால பையன் டக்குன்ட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போகிறான். இந்த பக்கம் நம்ம சேகியை காமிச்சா சேகி வந்து ஷூ இதெல்லாமே போட்டுட்டு எங்கேயோ போகிறதுக்காண்டி ரெடி ஆயிடுச்சுக்க. அப்போ நாலாவது வேம்பயர் வரா. நாலாவது வேம்பயர் வந்துட்டு இப்போ நீ எங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு அண்ணன் இன்னும் காணலை, அதனால நான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நாலாவது வேம்பயர் இருந்துட்டு அவன் சீக்கிரமாகவே வந்துடுவான், அவன் என்ன சின்ன குழந்தையா காணாம போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம சேகி இருந்துட்டு ரொம்ப இருட்டாக இருக்குடா, ஏதாவது தப்பு நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, நீ போய் தூங்கு, நான் சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறா. அப்படி போகும்போது நம்ம நாலாவது வேம்பயர் இருந்துட்டு சேகிக்கிட்ட போகாத அப்படிங்கிற மாதிரி அவனை ஸ்டாப் பண்ண இவ இருந்துட்டு உனக்கு என்னதாண்டா ஆச்சு, என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு இவனும் இருந்துட்டு நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்மளால மனுஷங்க கூட சேர்ந்து இருக்க முடியாதுன்ட்டு அப்படிங்கிற மாதிரி நாலாவது வேம்பயர் வந்து நம்ம சேகிக்கிட்ட சொல்ல சேகி இருந்துட்டு டேய் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா, நீ என் மேலே இப்படி கவலைப்படுறல, அது ஒரு ஃப்ரெண்டா அப்படி இல்லாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இவன் இருந்துட்டு எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், ஒரு ஃப்ரெண்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அங்கேருந்து போயிடுறான். ஆனால் நம்ம நாலாவது வேம்பயருக்கு தான் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது. அவன் போகிறதையே பார்த்துட்டு நாலாவது வேம்பயர் மறுபடியும் நம்ம ஹன் கூட பேசின எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு இருக்கான். ஹன் இருந்துட்டு சொல்லியிருப்பா, இந்த மாதிரி சேகி எங்கள் ரெண்டு பேத்துக்கு நடுவில் ஒரு பெரிய சுவரையவும் ரெடி பண்ணி வச்சிருக்கான், அந்த சுவருக்கு அந்த பக்கத்தில் என்ன இருக்குன்ட்டு நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹன் வந்து நாலாவது வேம்பயர்கிட்ட சொல்ல நாலாவது வேம்பயரும் இருந்துட்டு அதை பற்றி நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதை உன்னால் தாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். இது எல்லாத்தையுமே அவன் இப்போ நாலாவது வேம்பயர் திங்க் பண்ணுறான். அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அழுக வர மாதிரி இருக்குது, பாவமாக இருக்குப்பா நாலாவது வேம்பயரை பார்க்க. சேகி ஒரு வழியாக நம்ம ஹன்னு இருக்கிற இடத்துக்கு வந்துட்டான். அங்கே வந்துட்டு நீ இன்னும் வெளியே என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனும் இருந்துட்டு இந்த மாதிரி ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து வேக வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா, உனக்கு வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம சேகி இருந்துட்டு இன்னும் எவ்வளோதாண்டா சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம ஹன்னு இருந்துட்டு என்கிட்ட மார்ஷ்மேலோ கூட இருக்கு, உனக்கு வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் ஏதோ சொல்லியிருப்பான் போல. அதுக்கு அவன் கேட்டுட்டு அதை சிரிக்க ஆரம்பிக்கிறான், இவனும் சிரிக்கிறான். இப்படியே ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஹன்னு இருந்துட்டு சேகிக்கிட்ட, சேகி நான் உன்கிட்ட ஒன்று கேட்கவா, எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நீ அதுக்கு ஹானஸ்டாக மட்டும் பதில் சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்க சேகி இருந்துட்டு சரி என்ன சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு ஹன்னும் இருந்துட்டு இல்லை இன்னைக்கு நீ கடலுக்கு கூட்டிட்டு வந்தல அது எனக்காண்டி தானே அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம சேகி இருந்துட்டு டேய் நீ இருக்கியே, நீ கொஞ்சம் ஓவர் ஷெல்ஃப் கான்சியஸாக இருக்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ஹன்னும் இருந்துட்டு, டேய் ஹானஸ்ட்டாக பதில் சொல்கிறேன், நான் ஹானஸ்ட்டாக தான் இருக்கேன் தெரியுமா எப்பயும், எனக்கு என்னமோ நான் தான் எப்போ பார்த்தாலும் தோற்று போகிற மாதிரியே எனக்கு தோணிட்டு இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல என்னால் என்னோட எமோஷ்னலை ஹோல்ட் பண்ணி வைக்கிறதுல நான் ரொம்பவே பேட் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஹன் வந்து சேகிக்கிட்ட சொல்லிட்டு அவனோட மூக்கை இப்படின்ட்டு தொடைப்பானா. இதை பார்த்தா நம்ம சேகி வந்து ரொம்ப அழகாக க்யூட்டாக சிரிக்க ஆரம்பிக்கிறான். இவ இப்படி சிரிக்க நம்ம ஹன் இருந்துட்டு இப்போ ஏன்டா சிரிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க அவன் என்ன பண்ணுறான்னா அவன் கையை எடுத்துகிட்டு போய் அவன் மூக்கில் இருக்கிற அந்த கறி கரையை வந்து தொடச்சி விட்டுட்டு இருக்கான். அவன் மூக்கில் எப்படி அந்த கறி கரை வந்துச்சுன்னா இவன் தான் நம்ம ஹன்னு தான் அப்போ மூக்கில் இப்படின்ட்டு தொடச்சான் இல்லையா, அவன் கையில் ஓட்டியிருந்த அந்த கறி கரை வந்து அவன் மூக்கிலையும் ஓட்டிக்கிச்சு. அதை பார்த்துட்டு தான் சேகி சிரிச்சிருப்பான். இப்படியே தொடச்சி விட்டுட்டே இருக்க ரெண்டு பேரோட ஃபேஸும் ரொம்ப கிட்டத்தில் இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி இருக்குது. நம்ம சேகி இருந்துட்டு என்ன பண்ணுறான்னா டக்குன்ட்டு நம்ம ஹன்னை பிடிச்சி கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம ஹன்னுக்கு ஒரு நிமிஷம் ஷாக்கிங்காக தான் இருக்குது, என்னடா இவன் பொசுக்குன்ட்டு கிஸ் பண்ணிட்டானே அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங்காக தான் இருக்குது. அப்புறம் அவனும் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இதோட எபிசோட் சிக்ஸ் இங்கே முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய பிஎல் சீரிஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டையும் கொடுங்க. Bye my families, bye.